ஏன் புதைக்க வேண்டும் என்று தீர்க்கதரிசியான சிதம்பரம் ராமலிங்கம் பிள்ளை இறந்தவரை ஏன் புதைக்க வேண்டும் என்பதை கூறுகின்றார். அதை விரிவாக பார்ப்போம். உடலின் தத்துவங்கள் 96. இதில் புறக்கருவி 60இல் வாயுக்கள் 10 ஆகும். அவையாவன: பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன், நாகன், கூர்மன், கிரிகரன், தேவதத்தன், தனஞ்சயன் ஆகிய 10 வாயுக்கள் இருக்கின்றது. இப்பத்து வாயுக்கள் நம் உடம்பில் செய்யும் தொழில்களாவது: பிராணன் மூலாதாரத்தில் தோன்றி இடகலை பிங்கலையாக ஏறி கபாலத்தளவு சென்று நாசியில் 12 அங்குலம் புறப்பட்டு 4 அங்குலம் வெளியே போய் 8 அங்குலம் உள்ளே அடங்கும். இவ்வாறு ஒரு நாளைக்கு 21,600 முறை சுவாசம் நடக்கும். இதில் 7,200 முறை வெளியே செல்லும், 14,400 முறை உள்ளே அடங்கும். இரண்டாவது அபானன். இவ்வாயுவானது நம் உடம்பில் குதம் என்கின்ற மலவாயிலில் நின்று மல ஜலம் கழிக்க உதவும் வாயுவாகும். மூன்றாவது உதானன். இவ்வாயுவானது நமது உடம்பில் விக்கல் மற்றும் இருமல் போன்றவற்றை ஏற்பட செய்யும். நான்காவது வியானன். இவ்வாயுவானது நமது உடம்பில் உண்ட உணவின் சாரத்தை 72,000 நாடிகளிலும் எடுத்து செல்லும் வாயுவாகும். ஐந்தாவது சமானன். இவ்வாயுவானது நமது உடம்பின் எல்லாவற்றையும் சமன் செய்யக்கூடிய வாயுவாகும். ஆறாவது நாகன். இவ்வாயுவானது நமது உடம்பில் இருமல், தும்மல் போன்றவற்றை உண்டாக்குவனவாகும். ஏழாவது கூர்மன். இவ்வாயுவானது நமது உடம்பில் கண்ணேற்றல் செய்யும். எட்டாவது கிரிகரன். இவ்வாயுவானது நமது உடம்பில் சோம்பலையும் கொட்டாவி விடுதலையும் நிகழச் செய்யும். ஒன்பதாவது தேவதத்தன். இவ்வாயுவானது நமது உடம்பில் இமைத்தல், நகைத்தல் போன்ற செயல்களை செய்ய தூண்டும். பத்தாவது தனஞ்சயன். இவ்வாயுவானது உடம்பை வீங்கவும் விரியவும் செய்து உயிர் நீங்கிய காலத்தில் கபாலத்தை பிளந்து செல்லும். இப்பத்து வாயுக்களில் முதல் வாயுவான பிராணன் என்ற வாயு தான் முக்கியமானது. இப்பிராணன் அடங்கியவுடன் உடம்பு பிணமாகின்றது. தனஞ்சயன் என்ற வாயுவை தவிர மற்ற 95 தத்துவங்களும் அடங்கி விடுகின்றன. தனஞ்சயன் என்ற வாயு மட்டும்தான் உயிர் நீங்கிய உடம்பினுள் 3 நாள் வரை இருக்கும். இறந்த பின் பிணத்தை, அதாவது இவ்வுடம்பை வீங்கவும் விரியவும் செய்யும். உயிர் போன பின்னும் இவ்வுடல் வீங்கவும் விரியவும் தனஞ்சயன் என்ற வாயுவே காரணகர்த்தா ஆகும். உயிர் நீங்கிய இவ்வுடம்பில் 96 தத்துவங்களில் 95 தத்துவங்கள் தன் தொழிலை செய்யாவிடினும் இந்த 96வது தத்துவமாகிய தனஞ்சயன் மட்டும் அதன் வேலையை செய்து கொண்டிருக்கும். தனஞ்சயன் என்ற வாயுவானது இறந்த பின்னும் 3 நாள் வரை தன் வேலையை செய்யும். அதற்கு மேல் அத்தத்துவமும் அழிந்து போகும். மூன்றாவது நாள் கபாலத்தை பிளந்து கொண்டு வெளியேறும்.